வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னடா வந்ததுமே வாயை தொடைகிறான் அப்படின்னு பார்த்தீங்களா? தண்ணி குடித்தேன் லைட்டாக. சரி ஓகேங்க, நிகழ்ச்சியை மங்களகரமாக ஆரம்பிச்சிடலாம். ஸோ இன்றைக்கி என்ன கருத்தோடு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சில இடங்களில் அப்படின்னு தான் ஆரம்பிப்போம். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்போம். அப்படி இல்லைன்னா அந்த ஒரு நிகழ்வு தான் உங்களோட வாழ்க்கையை மாற்றிருக்கு அப்படின்னு ஆரம்பிப்போம். ஸோ இந்த மாதிரி எப்படி ஆரம்பித்தாலும் என்னதான் பண்ணாலும் என்னதான் சொன்னாலும் சில விஷயங்கள் மாறாது. சில விஷயங்களை நம்ம மாற்றணுன்னா நம்ம மாறி ஆகணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதுக்குன்னு சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கிறத விட சுற்றுச்சூழலை நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறது தான் கரெக்டான ஒரு சேஞ்சாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். இப்போ உதாரணத்துக்கு பில்டிங் ஒன்று கட்டுறாங்க அப்படின்னு வந்துருச்சுன்னா, சாதாரணமாக இங்கே இருக்கிற பில்டிங் அப்படியே கட்டிட முடியாது இல்லையா? ஒரு காட்டு பகுதியை எடுத்து அறுத்து அதுக்கப்புறமா தான் பில்டிங் கட்டுவாங்க. அப்படியும் இல்லை, சரி பில்டிங் இருக்கிற இடத்துல வந்து ஒரு ஃபாரஸ்ட் உருவாக்கணும், ஒரு காட்டு பகுதியை உருவாக்கணும், ஒரு காடை உருவாக்கணும்னா என்ன பண்ணுவாங்க? பில்டிங்கை உடைச்சி தான் ஆகணும், சரியா? ஸோ அதுக்குன்னு பில்டிங் உடைக்க டைம் ஆகும் ப்ரோ, பில்டிங் உடைக்க போனோன்னா வேணான்னு போயிடும் ப்ரோ அப்படின்னு இருந்தால் மரங்கள் வளர்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலில் நீங்கள் மாட்டிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்காக சில இடங்களில் நீங்கள் ஒரு விஷயத்தை மாற்றணுன்னா அதுலேருந்து வர இழப்பையும் நாங்கள் ஏற்றுக்கிட்டே தான் ஆகணும். அதுக்காக நீங்கள் போட போகிற ஒவ்வொரு முயற்சியும் நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறத வந்து இன் ஃப்யூச்சர் உங்களுக்கு புரியும். பில்டிங் கட்டினாலும் சரி, ஒரு காட்டு பகுதியை உருவாக்கினாலும் சரி, பில்டிங் கட்டினா நீங்கள் அங்கே வாழ போகிறீங்க, ஒரு காடு பகுதியை உருவாக்கினீங்கன்னா மரங்கள் மூலியமாக உங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்க போகுது. இன் ஃப்யூச்சர் அதில் நல்ல விஷயம் தான் நடக்கும். அது வந்து உங்களுக்கு கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத யோசித்து பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நிகழ்ச்சியில் பல விஷயங்கள் பேச போகிறோம். செல்ஃப் கேர் பகுதியில் வந்து நாங்கள் மூச்சு வாங்க போகிறோம், ப்ரீத் டெஸ்ட் எடுக்க போகிறோம், ப்ரீதிங் அப்படிங்கிறத வந்து எப்படிலாம் ட்ரெயின் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிறத பேச போகிறோம். ஸோ அதுக்கப்புறமா வந்து ஆக்சுவலாக ஃபேஷனில் நம்ம பேச போகிறது இன்றைக்கி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவே இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் தாண்டி இன்றைக்கி எடுத்துக்காட்டு பகுதியில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்சன், இவரோட ஃபிட்னஸ், ஃபேஷன் அது இதெல்லாம் தாண்டி அவரோட ஆட்டிடியூட், அவரோட மைண்ட் செட்டை தான் நம்ம இன்றைக்கி எடுத்துக்காட்டாக எடுத்துக்க போகிறோம். யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சார்லி சாப்ளின் அவர்கள். ஆட்டிடியூட் அப்படின்னு வரும்போது நம்ம இன்றைக்கி பேச போகிறது ரொம்ப ஒரு முக்கியமான கண்டென்ட்டு. ஏன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ரெண்டு தான் பிரச்சனையே. அந்த ஒரு ட்ரெண்டில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம், எல்லாத்தையும் ஆரம்பிச்சிடலாம். ஓகே சோல்ஜர்ஸ், இன்றைக்கி நிகழ்ச்சியை மங்களகரமாக ஆரம்பிச்சாச்சு. நான் சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி ஃபேஷனில் இருக்கிற கண்டென்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. நம்ம இதை உடுத்த போகிறோம், இந்த கலர் கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி பிராண்டிங்ஸ் கரெக்டாக இருக்கும், இந்த மாடியூல் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஃபேஷனை ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சைக்காலஜிக்கலாக எப்படி கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் பேச போகிறோம். ஸோ நீங்கள் போடுற ஒவ்வொரு துணிமணியிலையுமே இன்னொருத்தரோட ஜட்ஜ்மெண்ட் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். அது ஒரு சைக்காலஜி, ஓகேவா? ஸோ அந்த ஒரு சைக்காலஜி எப்படிலாம் மாறுது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி நிகழ்ச்சியில் பேச போகிறோம். ஸோ அது வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அது பண்ணது கிடையாது அப்படிங்கிறதுனால. ஸோ வாங்க ஃபேஷன்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஃபேஷனில் நம்ம இன்னைக்கு சைக்காலஜிக்கலாக பார்க்க போகிறது வாட்ச்.
இந்த ஒரு மணி கடிகாரம். ஓகே, ஸோ அவனை வந்து நம்ம எந்த காலகட்டங்களில் ஆரம்பித்தோம், எப்படி போணுச்சு அப்படிங்கிறத ஹிஸ்ட்ரி வரைக்கும் நம்ம எல்லாமே பேசிட்டோம். இந்த வரலாறு ரீதியாலாம் நாங்கள் நிறையா பேசிட்டோம். ஸோ அதுக்கப்புறமா தான் வாட்சோட பிராண்டிங்ஸு, அதுக்கப்புறம் வாட்சில் இருக்கிற டிஃப்ரென்சஸ்ஸு, நீங்கள் வந்து இந்த வாட்சை இந்த சட்டைக்கு போடலாம், இந்த வாட்சை இந்த சட்டைக்கு போடலாம் அப்படின்னு நிறைய விஷயங்களும் நம்ம பேசியிருந்தோம். ஸோ அதுக்கெல்லாம் அப்புறம் இப்போ நம்ம பேச போகிறது அதோட சைக்காலஜி, வாட்ச் போடுறதுல இருக்கிற சைக்காலஜி. ஏன்னா பசங்க மோஸ்ட்லி நீங்கள் எப்படி எடுத்து பார்த்தாலும் நிறைய பசங்க வந்து வாட்ச் போட்டே தான் இருப்பாங்க. சில பேருக்கு வந்து அது அவங்களோட உணர்ச்சியாகவே ஒரு பெரிய சைக்காலஜியாக மாறிடுச்சு. ஏன்னா வாட்ச் இருந்தால் தான் நமக்கு ஒரு கம்ப்ளீட்டே கிடைக்குது, இந்த ஒரு ட்ரெஸ்லேயே வந்து ஒரு பெரிய பூர்த்தியே அமையுது வந்து ஒரு வாட்ச் இருந்தால் தான் அப்படிங்கிறத வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க. ஏன்னா ரெண்டு கை இருக்கா, ரெண்டு கையுமே வந்து எம்டியாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி உங்களுக்கே ஒரு மாதிரி கையில் எதுவுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி இடத்துல ஒரு வாட்ச் போட்டிருந்தா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் வாட்ச் கம்ப்ளீட்டாக எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு சைக்காலஜி. ஸோ அதில் நமக்கு வெளியே நம்ம கொடுக்க போகிற விஷயங்கள் என்ன, நம்மளோட வாட்ச் மூலியமாக இன்னொருத்தர் கற்றுக்க போகிறது என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் மேட்டராக இருக்கிறது செல்ஃப் ரெஸ்பெக்ட், அப்படி இல்லைன்னா செல்ஃப் ஐடென்டிட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் போட்டிருக்கிற ஒவ்வொரு வாட்சோட பிராண்டாக இருக்கலாம், குவாலிட்டியாக இருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா வாட்சோட மாடியூலாக இருக்கலாம், எப்படி இருக்குது அப்படிங்கிறதா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சு உங்களோட ஐடென்டிட்டியை சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது நீங்கள் எல்லா இடத்துக்கும் ஒரே வாட்சை போடுறீங்கன்னா அவங்க நினச்சிருவாங்க, ஓகே இவன்கிட்ட வந்து பெருசாக இல்லை போல இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்துரும். ஓகேவா? இதுவே நீங்கள் வந்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கு ஒவ்வொரு மாதிரியான வாட்ச் போடுறீங்கன்னா அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும். இதுதான் ஒரு சாம்பிளான உதாரணங்க. ஸோ அதையும் தாண்டி நீங்கள் போடுற பிராண்டை பொறுத்து வாட்சோட அந்த ஒரு கண்ணோட்டம் மாறலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் போடுற அந்த ஒரு குவாலிட்டியை பொறுத்து. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரிஸ்ட் வாட்ச் அப்படின்னு வரும்போது லெதர் வாட்ச் இருக்குது, அதுக்கப்புறமா ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது, அதுக்கப்புறமா உங்களோட கையில் போடுற இந்த செயின் வாட்ச் இருக்குது. ஸோ செயின் வாட்ச் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் யோசிக்கிற ஒரு விஷயம் தான் அஃபீஷியலான ப்ரொஃபஷனலான ஒரு ஆள் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அப்படியே வந்தோன்னா ரிஸ்ட் வாட்ச் அப்படின்னு வரும்போது ரிஸ்ட் வாட்ச் வந்து அந்த லெதர் வாட்சாக வரும்போது வந்து கொஞ்சம் கேஷுவலான ஆள், பட் ஸ்டில் அவர் ஒரு ப்ரொஃபஷனலான ஆள் தான் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல். அப்படியே ஸ்மார்ட் வாட்ச் அப்படின்னு வந்துட்டோம்னா ஜென் ஜி பாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அப்படியும் இல்லைன்னா ஜென் ஜிக்கு பின்னாடி இருக்கிறவங்க மிலேனியல்ஸ் இருக்காங்க இல்லையா, அப்படியும் இல்லைன்னா 90s kids இருக்காங்க இல்லையா, 90களில் பிறந்தவர்கள், அப்படி இல்லைன்னா வயசானவங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்கெல்லாம் வந்து ஆக்சுவலாக இந்த ஒரு ஜெனரேஷனுக்கு ஆப்ட் ஆகணும், இந்த ஒரு ஜென்ரேஷன் கூட நாங்கள் சேர்ந்து போயிடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஸ்மார்ட் வாட்ச் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் வாட்சோட டிஃபரன்சியேட். இந்த ஒரு 3 மாடியூலை வச்சு சொல்லலாம் நமக்கு. ஒன்று வந்து செயின் வாட்ச் அப்படின்னா ப்ரொஃபஷனல் ஒஃபிஷியல் அப்படிங்கிற ஒரு ஃபீல். அப்படியே நம்ம வந்தோம்னா லெதர் வாட்ச் அப்படின்னு வரும்போது கேஷுவல் ப்ளஸ் ஒரு ப்ரொஃபஷனலான ஃபீல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லுக்கு. அப்படியே நம்ம வந்தோம்னா ஸ்மார்ட் வாட்ச் பக்கம் ஒன்று ஜென்ஸியாக இருக்காங்க. அப்படி இல்லைன்னா எல்லா சுற்றுச்சூழலுக்கும் நம்ம ஏற்று போயிடணும், அதாவது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிடணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுற பசங்க. ஸோ இது ஒரு சைக்காலஜி. ஸோ அடுத்த சைக்காலஜி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிலேஷன்ஷிப் வித் டைமு. டைமு கூட என்ன ப்ரோ ரிலேஷன்ஷிப், நாங்கள் என்ன டைமை லவ்வாக பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். ஆக்சுவலாகவே நாங்கள் டைமை லவ் தாங்க பண்ணணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா டைம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்ம நிறைய விதத்தில் மாற்றிக்கிறோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்களோட நேரத்தை நீங்கள் இன்னொருத்தருக்கு கொடுக்குறதா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களோட நேரத்தை உங்களுக்காகவே செலுத்துகிறதா இருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா நீங்கள் இன்னொருத்தரோட நேரத்தை உங்களுக்காக செலுத்திக்கிறதா இருக்கலாம். இதுதான் பிஸ்னஸ். ஆக்சுவலாக வந்து நீங்கள் உங்களுக்காக ஒர்க் பண்ணும்போது சேலரி கிடைக்கிது, நீங்கள் வந்து தேவையான வேலைகளை ஓடி ஓடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட வேலையை இன்னொருத்தர் பார்க்கும்போது அது வந்து ஒரு கம்பெனியாக மாறுது, ஒரு நெட்ஒர்க்காக மாறுது, ஒரு பிஸ்னஸாக மாறுது. ஸோ அந்த மாதிரி நேரம் அப்படின்னு வரும்போது நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். ஸோ அந்த ஒரு விதத்தில் நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும், ஒரு வாட்ச் இருக்கணும். ஃபஸ்ட்டு என்ன டைம் ஓடுதுன்னு நமக்கு தெரியணும். ப்ரோ ஃபோன்லையே பார்த்துக்கலாமே ப்ரோ, ஃபோனை எடுத்து பார்க்குறதுலையுமே கூட ஒரு 5 செகண்ட்ஸ் போகுதுன்னா அதையுமே கூட வேஸ்ட் ஆகிற சில பல பிஸ்னஸ் மாடியூல்ஸ் இப்போ வரைக்குமே இருக்காங்க. ஓகே, உதாரணத்துக்கு சில கார் கம்பெனிஸோட அட்வர்டைஸ் எல்லாம் வந்து நீங்கள் டிவியில் பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, டிவி பார்க்குற அந்த ஒரு 10 செகண்ட் 30 செகண்ட் வந்து ஒருத்தர் வேலை பார்க்குறாரா இருந்தால் தான் அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு காரே வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அந்த ஒரு கம்பெனி ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் டைம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளவுக்கு எவ்வளவு மாறப்படுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த ஒரு வாழ்க்கையோட முன்னேற்றமும் மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கு கையில் ஒரு வாட்ச் இருந்தே ஆகணும். ஸோ உங்களோட கையில் இருக்கிற அந்த ஒரு டிஜிட்டல் வாட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ ரிஸ்ட்டாக இருக்கட்டும், செயினாக இருக்கட்டும், ஸ்மார்ட் வாட்சாக இருக்கட்டும், அதில் இருக்கிற டிஜிட்டல் வாட்சில் வந்து டைம் காட்டும், டேட்டு காட்டும், அதுக்கப்புறமா வந்து ஆக்சுவலாக செகண்ட்ஸ் வரைக்குமே காட்டுது. ஓகே, செகண்ட்ஸ் வரைக்குமே காட்டுறதுக்கான ரீசன் அதுதான். ஸோ அதையும் தாண்டி நீங்கள் இப்போ செயின் வாட்ச் எடுத்துக்கிட்டிங்கன்னா செயின் வாட்ச்லையுமே கூட டேட்லாம் காட்டுது, உண்மைதானே? ஸோ டேட் வரைக்குமே காட்டுது. அப்படியே நீங்கள் ஸ்மார்ட் வாட்ச் பக்கம் வந்தீங்கன்னா ப்ரெஷர் காட்டுது, உங்களோட ஷெடியூல்ஸ் காட்டுது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் காட்டுது. நேரத்தோட நீங்கள் வந்து எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படிங்கிறத ரிமைண்ட் பண்ணுற மாதிரி தான் வர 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 இந்த ஒரு வாட்சோட வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குது. உங்களோட நேரம் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் வாட்சோட வளர்ச்சி மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு ஃபோனை எடுத்து நீங்கள் வந்து ஒரு ரிமைண்டர் வச்சுக்கிறீங்க, ஒரு அலாம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட ஃபோன் வந்து பாக்கெட்டில் இருக்குது, நீங்கள் ஏதோ ஒரு விதத்தினால சைலண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா அது ரிங் ஆகுறது கூட உங்களுக்கு கேட்காது. பட் வாட்சுன்னு வரும்போது அது வைப்ரேட் ஆகும்போது உங்களுக்கு ஃபீல் ஆயிரும், ஓகே இதுக்காக தான் ரிமைண்ட் பண்ணுறான். இதுதான் ரிமைண்டர் அப்படிங்கிறது ஒரு டைம் மூலியமாக வர்றது, ஒரு காலங்கள் ஒரு நேரங்கள் மூலியமாக வர்றது தான். ஸோ அந்த ஒரு நேரத்தை கரெக்டாக கொடுக்குறது ஒரு கரெக்டான வாட்ச் தான். அது ஸ்மார்ட் வாட்சாக இருக்கலாம், செயின் வாட்சாக இருக்கலாம், ரிஸ்ட் வாட்சாக இருக்கலாம், ஒரு லெதர் வாட்சாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு வாட்ச் உங்களோட நேரத்தை காப்பாற்றும். அப்புறமா வாட்சில் ஒரு பெரிய எமோஷன் இருக்குங்க, கல்ச்சுரல் எமோஷன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு ரிலிஜனாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு கல்ச்சராக இருக்கட்டும், அந்த ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து ஒரு ஆண் மகனுக்கு கிஃப்டாக கொடுக்குறதுனா, ஒரு முக்கியமான கிஃப்டாக கொடுக்குறதுனா வாட்சை கொடுக்குறாங்க. அப்படியே ஒரு பெண் மகள் அப்படின்னு வரும்போது வாட்சை தாண்டி அவங்களுக்கு பேங்கிள்ஸ், ஜுவல்லரிஸ், அப்படி இல்லைன்னா எஸ் தங்க நகைகளை கொடுக்குறாங்க. பட் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கல்யாண வீடுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு சீராக ஒரு சின்ன விஷயம் கொடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் வாட்ச் தான் வரும். ஒரு நல்ல பிராண்டட் வாட்சாக இருக்கலாம், ஒரு சாதாரணமான வாட்சாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஒரு வாட்ச் தான் வரும். எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாப்பிள்ளையோட நேரத்தை பொறுத்து தான் வாழ்க்கை எப்படி கொண்டு போக போகிறாரு அப்படிங்கிறது தெரியும். இது வந்து எமோஷ்னலாக ஒரு கிஃப்டாக இருந்தாலும் ஆக்சுவலான சைக்காலஜி அதுதானே, நான் முன்னாடி சொன்னது தானே. டைமை பார்த்து தான் எல்லாமே பண்ண போகிறோம். டைம் கரெக்டாக இருக்குதா, டைமுக்கு பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ வாட்ச் எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நீங்கள் பங்க்சுவலாக இருக்கணும், ஒவ்வொரு விஷயத்தையும் நேரத்துக்கு பண்ணணும் அப்படிங்கிறதும் கரெக்டாக இருந்திருக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் அடிக்கடி ஞாபகப்படுத்துறது, பங்க்சுவாலிட்டி அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆஃப் சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தை தாண்டிய ஒரு பதிவு தான் மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அதனால் நீங்கள் எல்லாத்தையுமே நேரத்துக்கு முடிஞ்ச வரை கரெக்டாக பண்ணிக்கிட்டால் தான் உங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தையே கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதுனால டயத்துக்கு பண்ணுங்கள், எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நம்ம அப்படியே போகலாம் செல்ஃப் கேர் பகுதிக்குள்ளே. ஸோ எஸ், இன்றைக்கி நம்ம செல்ஃப் கேரில் பார்க்க போகிறது மூச்சு வாங்குறதை பற்றி. ஆக்சுவலாக மூச்சு வாங்குறதை பற்றி என்ன ப்ரோ செல்ஃப் கேரில் பார்க்கறதுக்கு, மூக்கை இழுத்து விட்டோன்னா மூச்சு வந்து போக போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக அது மட்டும் கிடையாது. ஏன்னா மூச்சு வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மனசு, ஆக்சுவலாக மனசு எங்கே இருக்குதுன்னு கேட்டால் உங்களுக்கு தெரியாது, இங்கே தான் காட்டுவீங்க. ஏன்னா மனசு அது வரைக்குமே பாதிக்கப்படுறது கரெக்டான ஒரு விதத்தில் மூச்சு வாங்கலைன்னா தான். இப்போ நீங்கள் நல்லா ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும், மூச்சு அடைக்கும். ரொம்ப உங்களுக்கு ஓவர் திங்கிங் அதிகமாகிடுச்சுன்னா மூச்சு அடைக்கும். காரணம் வந்து எஸ், அதுதான் எண்ட் ஆஃப் the டே ஓடிக்கிட்டே இருக்க போகுது, அதுதான் எண்ட் ஆஃப் the டே நிற்கவும் போகுது. இப்போ நான் பேசும்போது கூட மூச்சை பற்றி யோசிச்சேன்னா கண்டிப்பாக மூச்சு அடைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம்? ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸையும் உங்களோட டிப்ரெஷனையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களோட மூச்சு பயிற்சி எப்படிலாம் இருக்கலாம். ஒரு 4 விதமான மூச்சு பயிற்சி இருக்குது, 4-5 விதமான மூச்சு பயிற்சி இருக்குது. ஒவ்வொரு மூச்சு பயிற்சி பற்றியும் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை வந்து முடிஞ்ச வரை நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஸ்ட்ரெஸ் ஹேண்ட்லிங், உங்களோட டிப்ரெஷன்லாம் வந்து முடிஞ்ச வரை கண்ட்ரோல்டாக இருக்கும். நீங்கள் ஒரு சுயமான சிந்தனைக்கு உள்ளாவீங்க. உங்களோட பாடி வந்து உங்களோட கண்ட்ரோலுக்கு வரும். ஏன்னா உங்களோட பாடி அலைப்பாய்ந்துக்கிட்டு இருக்கும்போது, எல்லா இடத்துலையும் சுற்றிக்கிட்டே இருக்கும்போது உங்களோட பாடி உங்களோட கண்ட்ரோலில் இருக்காது. ஆர்கான்ஸாக இருக்கலாம், மனசாக இருக்கலாம், பிரெயினாக இருக்கலாம், எதுவுமே கண்ட்ரோலாக இருக்காது. அப்போது கண்ணை மூடி இந்த மாதிரியான ப்ரீத்திங் எக்ஸசைஸை பண்ணுங்கள், மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். ஸோ வாங்க அது என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது box breathing method. Okay, box breathing அப்படின்னு சொல்கிறது வந்து பாக்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா மொத்தம் 4. ஓகே, 4 விதமான மூலைகள் இருக்கு இல்லையா?
4 விதமான மூலைகள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த 4 கார்னர்ஸையுமே வந்து 4 விதமாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, 4 4 4 4 அப்படிங்கிறது தான் பாக்ஸ் ப்ரீதிங் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஸோ ஆக்சுவலாக அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளோட மூச்சை கிட்டத்தட்ட 3 விதத்தில் நம்ம வந்து ரியாக்ட் பண்ண வைக்கிறோம். ஓகே, நம்ம வந்து மூச்சு விடுறது அப்படின்னு சொல்கிறது வந்து 3 விதத்தில் ரியாக்ட் ஆகுது. ஒன்று மூச்சு எடுக்கிறது, இன்ஹேல் பண்ணுறது. ஓகே, இன்னொன்று வந்து மூச்சை தக்க வச்சுக்கிறது, ஹோல்ட் பண்ணிக்கிறது. மூணாவது வந்து எக்ஸ்ஹேல் பண்ணுறது, அதாவது மூச்சை விடுறது. ஓகே, இந்த ஒரு விஷயத்தை நம்ம 4 செகண்ட் 4 செகண்டாக பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக வந்து மூச்சை எடுக்கணும். எடுக்கிறத வந்து அப்படின்னு டக்குன்னு எடுக்காமல் நம்ம வந்து 4 செகண்டுக்கு எடுக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து மூச்சை நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கணும் 4 செகண்டுக்கு. ஓகே, அடுத்ததாக மூச்சை விடணும் கரெக்டாக 4 செகண்டுக்கு. ஓகே, ஸோ இந்த ஒரு விஷயத்தை 4 to 6 தடவை ரிப்பீட் பண்ணுங்கள். ஓகே, கொஞ்சம் டைம் விட்டு கொஞ்சம் டைம் விட்டு ஒரு 4 செகண்ட் இன்னும் டைம் விட்டுட்டு, ஓகே, அதுக்கப்புறமா ஒரு 4 செகண்ட் கழித்து திரும்ப 4 செகண்டில் மூச்சை இழுங்க, 4 செகண்ட் மூச்சை ஹோல்ட் பண்ணுங்கள், 4 செகண்ட்லேயே மூச்சை விடுங்க. ஓகே, இந்த ஒரு விஷயம் வந்து எப்படி உங்களோட ஸ்ட்ரெஸ் ஹேண்ட்லிங்கை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சைக்கிள்குள்ளே வர்றீங்க. ஓகே, நீங்கள் வந்து ஒரு கண்ட்ரோல்குள்ளே வர்றீங்க. 4 4 4 4 4 அப்படிங்கிறது இப்போ உங்களோட மைண்ட்குள்ளே இருக்குது. ஸோ அந்த ஒரு 4 அப்படியே கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணும்போது உங்களோட மூச்சும் கண்ட்ரோல் ஆகுது. உங்களோட மூச்சை கண்ட்ரோல் பண்ணும்போது உங்களுக்கு தெரியுது உங்களோட பாடி உங்களோட கண்ட்ரோல்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது. அப்படி இல்லைன்னா நீங்கள் சுற்றி எல்லாத்தையுமே யோசிக்கும் போது எதை யோசிக்கணும் எதை பண்ணணும் அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கும்போது தான் இந்த 4 விஷயத்தை நீங்கள் 4 விதத்தில் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த ஒரு 4 விஷயத்தை 4 விதத்தில் பண்ணும்போது நாலா பக்கமும் உங்களுக்கு தேவையான கண்ட்ரோல் கிடைக்கும். ஓகே, ஸோ அடுத்த மெத்தடாக இருக்க போகிறது 4 7 8. ப்ரோ என்ன ப்ரோ 8ன்னு 3 காட்டுறீங்க? எங்க ஹேண்ட் கிரிக்கெட்லாம் விளையாடினதே கிடையாதா? இதுதான் 7, இதுதான் 8, ரூல்ஸ்லாம் மாறிக்கிட்டே இருக்கும், சரியா? ஸோ 4 7 8 அப்படிங்கிற ஒரு மெத்தடில் நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு உங்களோட ஆல்ரெடி நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிற மூச்சை வந்து வாய் மூலியமாக வெளியே அனுப்புங்க. ஓகே, வாய் மூலியமாக மூச்சு விடுங்க. ஓகே, வாய் மூலியமாக விட்டதுக்கப்புறமா 4 செகண்டில் உள்ளே இழுங்க. ஓகே, 1 2 3 4ன்னு 4 செகண்டில் இழுங்க. அதுக்கப்புறமா 7 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. ஓகே, 7 நொடிகள் ஹோல்ட் பண்ணுங்க, அதாவது பிடிச்சி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறமா 8 செகண்ட்ஸில் வெளியே அனுப்புங்க. கிட்டத்தட்ட 8 செகண்ட்ஸில் வெளியே அனுப்புறீங்க. ஓகே, இப்போ 4 7 8 சம்மந்தமே இல்லாத ஒரு நம்பர்ஸ். ஓகே, இப்போ 4 4 4ங்கிறது ஓகே, 4 4 4 4 4 4 4 4ன்னு போயிடலாம். பட் 4 7 8 அப்படின்னு வரும்போது சம்மந்தமே இல்லாத ஒரு நம்பர்ஸ். நீங்கள் வந்து உங்களோட முயற்சி, அதாவது உங்களோட சாதாரணமாக பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டாக பண்ணுறீங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கே தோணும், ஓகே நம்மளால் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல். ஸோ அது இன்னொரு ரிலாக்ஸேஷனும் கொடுக்கும் உங்களோட பாடியில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் தாண்டி. ஓகேவா? அதுக்கு நீங்கள் ஒரு 4 வாட்டி ரிப்பீட் பண்ணிட்டீங்களானே கரெக்டாக இருக்கும். 4 to 6 வாட்டி கிடையாது, கரெக்டாக 4 வாட்டி ரிப்பீட் பண்ணிட்டீங்கனாலே உங்களோட பாடி, உங்களோட மைண்ட், உங்களோட கண்ட்ரோலில். அடுத்ததாக நம்ம பண்ண போகிறது ஆக்சிஜனை உங்களோட ஹார்ட்டுக்கு சமமான நிலையில் கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க. அது வந்து மூச்சு பயிற்சி, மூச்சோட ஒரு ஒர்க் அவுட் அப்படின்னே சொல்லலாம். ஓகேவா? ஸோ இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் ஸ்டில் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கும். ஏன்னா இது வந்து உங்களோட ஸ்ட்ரெஸ் ஹேண்ட்லிங்கோ உங்களோட சைக்காலஜிக்கல் ஹேண்ட்லிங்கோ கிடையாது. இது உங்களோட மூச்சுக்காக, உங்களோட ஹார்ட் ரேட்டுக்காக கரெக்டாக தேவைப்படுற ஒன்று. ஏன்னா நீங்கள் நிறைய மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கீங்களா, டக்கு டக்கு டக்குன்னு விட்டுக்கிட்டே இருக்கீங்களா, அதனால் இப்போ ஒரு இன்ஜின் வந்து ஓடிக்கிட்டே இருக்குதுன்னா கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்படும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்து லைட்டாக ரேஸ் பண்ணி பார்க்குறதுக்கான ஒரு தருணம் தான் இந்த ஒரு தருணமாக இருக்க போகுது. ஸோ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு உங்களோட வயிற்று பகுதியில் ஒரு கையை வச்சுக்கோங்க. சரியா? கையை வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா மூச்செடுங்க. மூக்கு பகுதினாலேயே நல்லா மூச்செடுங்க. மூச்செடுக்கும் போது உங்களோட வயிறு வந்து நல்லா முன்னாடி வரணும். முன்னாடி வரும்போது உங்களோட கை விரியும் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு முன்னாடி வரணும். ஸோ அதுக்கப்புறமா ஒரு 3 செகண்ட் ஹோல்ட் பண்ணிவிட்டு இப்போது மெதுவாக மூச்சை விடுங்க. ஓகே, ஸோ இது வரைக்குமே உங்களோட மார்பு பகுதியிலையா இருக்கலாம், அதுக்குள்ளே இருக்கிற ஹார்ட், ஓகே, ஸோ இதயம் பகுதியிலையா இருக்கலாம், இது வரைக்குமே நிறைய தூசு துரும்புகள்னு எல்லாமே நிறைஞ்சிருந்திருக்கும் இல்லையா? ஸோ அதனால் தாக்கப்பட்டிருந்தது, பார்க்கப்பட்டிருந்தது, அது எல்லாமே தாண்டி இப்போது ஒரு சமமான நிலையில் நீங்கள் மூச்செடுக்கிறதுக்கான தருணத்தை க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. இது ஒரு ஒர்க் அவுட். ஸோ 1 to 2 நிமிஷங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டே இருங்க. காலையில் எந்திரிச்சதும் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா தூங்கும்போது எப்படி மூச்செடுக்கிறீங்கன்னே உங்களுக்கு தெரியாது. காலையில் எந்திரிச்சு இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களோட ஒரு பாடிக்கு ஒரு சமமான நிலை கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உணர்றேன். ஸோ இந்த மாதிரி 3 விதமான மூச்சு பயிற்சி பற்றி நான் சொல்லி கொடுத்துருந்தேன். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு விதத்தில் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்குமே நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ ஃபோன் நோண்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்ட்ரோலே இல்லாமல் நீங்கள் பண்ணுறது தான். அதை கண்ட்ரோல் பண்ணணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கொஞ்சமாச்சும் சார்ஜ் போட்டு வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால் உங்களோட ஃபோனுக்கும் நல்லது, உங்களோட மைண்டுக்கும் நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு மூச்சு பயிற்சி, மூச்சு அப்படிங்கிறது வந்து கண்ட்ரோலே இல்லாமல் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நிறைய யோசிக்கும் போது உங்களோட மனசு, உங்களோட இதயம், உங்களோட பிரெயின், அதாவது உங்களோட மூளை எல்லாமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் டக்கு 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 டக்குன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போது அந்த ஒரு மாதிரி விளையாட்டு சாமான் ஒன்று இருக்கும், இழுத்து விட்டால் வந்து அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நின்றும், அதுக்கப்புறம் திரும்ப இழுத்து விட்டால் தான் போகும். ஸோ அந்த மாதிரி உங்களோட மைண்ட், பிரெயின் எல்லாமே வந்து இழுத்து விட்ட மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல நின்றும். ஸோ இழுத்து விடுறதுக்கான ஒரு சாதாரணமான ஒர்க் அவுட்டு தான், ஒரு சாதாரணமான பயிற்சி தான் இந்த 3 மூச்சு பயிற்சி. காலையில் ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கிட்டிங்கனாலே இது மூணையுமே ட்ரை பண்ணிடலாம். காலையில் ட்ரை பண்ண சொல்கிறேன் ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நைட்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் எந்திரிச்சதும் சட்டுப்புட்டு சட்டுப்புட்டுன்னு எல்லாத்தையுமே ஆரம்பிப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட உடம்பு, மனசு, மூளை எல்லாமே வந்து ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் டக்குன்னு அதை பண்ணு இதை பண்ணு இதை பண்ணு அதை பண்ணுன்னு யோசிக்கும்போது ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிக்கும். அது சாதாரணமாக நடக்கிறது தானே. ஸோ அப்படி நடக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வாங்க போகலாம் ஆட்டிடியூட் பகுதிக்குள்ளே. ஓகே சோல்ஜர்ஸ், ஸோ நம்ம இன்னைக்கு ஆட்டிடியூடில் பார்க்க போகிறது reels trends. Okay, so reels trend அப்படின்னு சொல்லும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஷார்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு தகவல் கொடுக்கறதுக்கான ஒரு நிலைமையாக இருக்குது. பட் ரீல்ஸ் அப்படின்னு வரும்போது இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு விஷயத்தை பார்த்து நம்மளும் அப்படி பண்ணணும் அப்படின்னு தோணுது இல்லையா ஒரு விஷயம், அதுதான் இன்ஃப்ளூயன்ஸ். ஓகே, நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஓகே ஒரு படத்தை பார்த்தோன்னா இப்படி உடுத்துனா அழகாக இருக்கும் அப்படின்னு தோணுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு சொல்கிறது. டபுள் சின் வந்துருச்சுங்க, தாடியை வளர்த்தா தான் கரெக்டாக இருக்கும் போல இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் அதை வந்து ரீல்ஸ்லலாம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 30 second to 1 minute. Okay, so அந்த ஒரு டைம் லைனுக்குள்ளேயே ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. சரியா? இப்போது நான் இந்த கடைக்கு பார்த்தேன், என்னது எதர்ச்சியாக நான் போய்கிட்டு இருக்கும்போது இந்த கடையை பார்த்தேன், இந்த கடைக்குள்ளே போனால் இந்த சாப்பாடெலாம் இருந்துச்சு, சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஒரு நபர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பிளேட்டை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி உங்களால் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இது பார்க்கும்போது நமக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம கார்ட்டூன்ஸ் பார்த்துருப்போம், படங்கள் பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படிலாம் கண்ணு குளிர்ச்சியாக இருந்துச்சோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். பட் அதை நம்ம போயிட்டு ட்ரை பண்ணோன்னா என்ன நடக்கும்? ஒன்று, நமக்கு வந்து தேவையில்லாத நோய்கள் வரும். அப்படியும் இல்லைன்னா பாக்கெட் காலி ஆகும். அதை விட்டுட்டு அப்படியும் இல்லை சரி ஓகே கையில் காசே இல்லைன்னா என்ன ஆகும்? ஸ்ட்ரெஸ் வரும். என்ன ப்ரோ எனக்கு மட்டும் சாப்பிடவே முடியலை, அவன் மட்டும் போய் சாப்பிட்றான் அப்படின்னு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருவீங்க. அதான் நடக்கும். ஆக்சுவலாக ரீல்ஸ் பார்க்குறது வரைக்குமே ஓகே தான். ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்னா கூட ரீல்ஸில் கற்றுக் கொடுக்குறாங்க, நல்ல ஒரு விஷயந்தான். பட் இதை வந்து ட்ரெண்ட் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் பண்ணுற ஒரு விஷயந்தான். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க, சரியா? அவங்க வந்து ஒரு ட்ரெண்டை பார்த்துட்டு வந்து அந்த ட்ரெண்டை உங்ககிட்ட ட்ரை பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அந்த ஒரு ட்ரெண்ட் எப்படி ட்ரெண்ட் ஆகியிருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டும் பாய் ஃப்ரெண்டும் பேசி வச்சு நான் இப்படி பேச போகிறேன், அதுக்கு நீ இப்படி ரியாக்ட் பண்ணு, அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் அந்த ட்ரெண்டு க்ரியேட் ஆகும். ஓகே, பட் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன நினைப்பாங்கன்னா, கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து எதிர்ச்சியாக போயிட்டு கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நினச்சிடுவாங்க. ஸோ அப்படி கேட்கும்போது அந்த பையன் வந்து எதிர்ச்சியாக இப்படி தான் ரியாக்ட் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். அதை வந்து உங்ககிட்ட ட்ரை பண்ணும்போது நீங்கள் எதிர்ச்சியாக ட்ரை பண்ண மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வந்து அந்த ட்ரெண்டுக்குள்ளே இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. ஸோ இதனால் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு பிரேக் ஏற்படுது தெரியுமா? ஸோ இந்த மாதிரி தான் ரீல்ஸ் ட்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பல பேரோட ரிலேஷன்ஷிப்பில், பல பேரோட சாதாரண வாழ்க்கையிலேயே, தனியாக நீங்கள் நடந்துக்கிற வாழ்க்கையிலேயே பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. ட்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக ஸ்கிரிப்டட் தான். ஓகே, ஸோ அவங்க வந்து ப்ளே பண்ணி அதுக்குன்னு ட்ரெயின் ஆகி அதுக்கப்புறமா தான் பண்ணுறாங்க. ஏன்னா அழகாக கொடுத்தா தான் நம்மளே பார்ப்போம். அதை வந்து இல்லை எதர்ச்சியாக கொடுத்துருவோன்னா நம்மளுக்கு பார்க்குற மாதிரி இருக்குமா? நம்மளோட எதர்ச்சியான வாழ்க்கையே நமக்கு பிடிக்காது அப்படின்னு இருக்கும்போது அதை பார்க்குற மாதிரி இருக்குமா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அந்த ட்ரெண்ட்ஸை பார்த்து ஏமாறாமல் உங்களோட சாதாரண வாழ்க்கையில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இன்றைக்கி ஆட்டிடியூடில் நம்ம சொல்கிற ஒரு விஷயம். வாங்க போகலாம் எடுத்துக்காட்டு பகுதிக்குள்ளே. ஓகே சோல்ஜர்ஸ், ஸோ எஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு பகுதியில் சார்லி சாப்ளின் அவர்கள் ஒரு பெரிய போராளி அப்படின்னு சொல்லலாம். போராளியா ப்ரோ? அவர் காமெடி பீஸ், எப்படியெல்லாம் காமெடி பண்ணுவார் தெரியுமா? அவரோட கார்ட்டூன்லாம் செம்ம காமெடியாக இருக்கும். அவரை வச்சு தான் மிஸ்டர் பீனே எடுத்தாங்க தெரியுமா அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். இல்லை, ஆக்சுவலாக அவரோட லுக்கே எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஹிட்லர் தெரியுமா? அவரை மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் வந்து ஆக்சுவலாக அவர் வந்து அவரோட அந்த ஒரு கண்ணோட்டத்தை இவர் காமெடியாக சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல். அவர் பண்ணுற தப்பையாக இருக்கலாம், அவர் பண்ணுற சரியாக இருக்கலாம், காமெடியாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இவர் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு காமெடியான ஜானரில் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ உதாரணத்துக்கு விவேக் அவர்களோட ஒரு படத்தில் வந்து அவரை ஆக்சுவலாக மாடு முட்டிருமோ விஷம் குடிச்சிருவார். ஓகே, விஷம் குடித்ததுக்கு அப்புறமா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போவாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகும்போது ஹாஸ்பிட்டல் எங்கேன்னு தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சாதாரண கிராமம், அதில் வந்து ஒரு கட்சி போஸ்டர் ஒட்டி இருக்கும் ஒரு போர்டில். அந்த கட்சி போஸ்டரை கிழிங்கடா அப்படின்னுவார். அதை கிழிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கான வழி காட்டியிருக்கும். எஸ், இதுதான் காமெடியாக ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறது. நீங்கள் இப்படி ஒட்டினீங்கன்னா சாதாரணமாக ஒரு மனுஷனுக்கு தேவையான நேரத்துக்கு போகிறதுக்கு கூட கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான விஷயம். அதை தான் சார்லி சாப்ளின் அவங்களோட நாட்டில் அவளோட ஸ்டைலில் பண்ணியிருப்பார், வித்தவுட் எனி வேர்ட்ஸ், எந்த வார்த்தையும் பேசாமல். பட் இவர் பேக் ஸ்டேஜில் சொன்ன ஒரு குவாட் இருக்குது, அதுதான் நம்ம இன்னைக்கான எடுத்துக்காட்டு. We think too much to think little. அதாவது சின்ன விஷயத்தை வந்து நாங்கள் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். பெரிய விஷயத்தை வந்து நம்ம யோசிச்சோன்னா செத்துருவோம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பெரிய விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா சின்ன விஷயம்லாம் நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. அப்புறமா more than machinery we need humanity. ஆக்சுவலாக மெஷினரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மனுஷனை எவ்வளோக்கு எவ்வளோ வேலைங்க வாங்க முடியுமோ, அப்படி இல்லைன்னா மனுஷனை வச்சு எவ்வளோ யூஸ் பண்ணிக்க முடியுமோ அப்படிங்கிறது தான் மெஷினரின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்படியும் இல்லைன்னா சரி ஓகே, இப்போ இந்த கம்ப்யூட்டர்ஸ், ஃபோன்ஸு அதிலே நீங்கள் அடிக்டடாக இருக்கீங்க இல்லையா, அதையுமே கூட சொல்லிக்கலாம். ஏன்னா அப்போது அதெல்லாம் இருக்கலை. அதனால் அவர் சொன்ன ஒரு விஷயம் தான், மனுஷன் ஒரு மெஷினாக யூஸ் பண்ணாமல் ஹியூமனிட்டியோட யூஸ் பண்ணுங்கள், மனிதநேயத்தோட யூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறமா more than cleverness we need kindness அப்படிங்கிற, we need kindness and gentleness. Okay, cleverness அப்படிங்கிறது வந்து புத்திசாலித்தனம். ஓகே, புத்திசாலித்தனத்தை விட நமக்கு வந்து அக்கறை வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். அக்கறையும் அப்புறமா வந்து ஒரு மனுஷனாக நடந்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இதை தான் more than cleverness we need kindness and gentleness அப்படின்னு போட்டிருப்பாரு. Without these qualities life will be violent and all will be lost. இந்த குவாலிட்டியெல்லாம் இல்லாமல் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையே ஒரு மாதிரி போராக மாறிடும். ஓகே, வாழ்க்கை ஒரு மாதிரி போராக மாறிடும். அதுக்கப்புறமா நம்ம எல்லாருமே செத்துருவோம், அப்படி இல்லைன்னா நம்ம எல்லாரையுமே இழந்துருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு.
ஸோ எஸ், அதான் சொன்னேன் இல்லையா, எப்படி ஹிட்லர் வந்து அவரோட மெத்தடில் எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்த்தாரோ அதே மாதிரி சார்லி சாப்ளின் வந்து அவரோட அன்பு அப்படிங்கிற ஒரு மெத்தட் மூலியமாக சிரிக்க வச்சு எல்லாரையும் சிந்திக்க வச்சார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நீங்கள் சில இடங்களில் வந்து சிரிக்க வைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக உங்ககிட்ட எதுவுமே இல்லை, உங்ககிட்ட எந்த யூஸுமே இல்லை அப்படின்னு கிடையாது, சிந்திக்கையும் வைக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதையும் தாண்டி we think too much to think little. நம்ம ஓவராக யோசிக்கிறது சின்ன விஷயத்தை தான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. More than machinery we need humanity. Okay, ஒரு மனுஷனை மெஷினாக யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு ஒரு மனித நேயத்தை கொஞ்சமாச்சு காட்டுங்க. அப்புறம் more than cleverness we need kindness and gentleness. என்னதான் புத்திசாலியாக இருந்தாலும் ஒரு சமமான மனுஷனை மதிக்கணும்னா அதுக்கு ஒரு அக்கறை வேணும், அதை நீங்கள் தான் பண்ணிக்கணும். Without this polite qualities we all will be lost. இது இல்லைன்னா எப்படியும் நம்ம இறுதி கட்டத்தில் எல்லாரையுமே இழந்துருவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு வாங்க நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். ஸோ ஓகே மகளே, இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். எனக்கு தெரிஞ்சு எடுத்துக்காட்டு பகுதியில் எடுத்துக்கிறதும் ஒரு பெரிய விஷயம் தான். அதுக்கு முன்னாடி ஆட்டிடியூட் பகுதியில் நான் சொன்னதும் ஒரு பெரிய விஷயம் தான். ரெண்டையுமே சேர்த்து பண்ணுங்கள். அப்புறம் வாட்ச் அப்படிங்கிற ஒரு விஷயம் எமோஷ்னலாக சைக்காலஜிக்கலாக எவ்வளோ கனெக்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம், அப்புறம் ப்ரீத் அதாவது மூச்சு பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பேசியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணியிருந்தோம். எந்த கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத முடிவேற நிற்க மாட்டேங்கிறாங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னைக்கு கிளம்புறேன், இன்னொரு நாள் வருவேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க, டாடா.